இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Slovakia பிரதமர் மீது துப்பாக்கி சூடு, காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதி. Slovakia பிரதமரான ரோபர்ட் பீகோவை அடையாளம் தெரியாத நபர் ஐந்து முறை சுட்டதில் அவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தலைநகரில் இருந்து நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹெண்டலோவா நகரத்தில் உள்ள கலாச்சார மாளிகைக்கு வெளியில் ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தார். அப்போது சந்தேகத்திற்குரிய நபர் அவரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டார். ஐந்து முறை துப்பாக்கியால் சுட்டதில் ரோபர்ட்டின் வயிற்றில் குண்டு பாய்ந்தது. இதனால் அவர் அங்கேயே மயங்கி விழுந்துள்ளார். துப்பாக்கியால் சுட்ட மர்ம நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பிரதமர் சுடப்பட்ட சம்பவத்தை பாராளுமன்றத்தில் சபாநாயகர் உறுதிப்படுத்தியதுடன் அடுத்த அறிவிப்பு வரும் வரை சபையை ஒத்திவைத்தார். மாரா தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களுக்கு கதவடைப்பு, அரசாங்கத்தின் பதில் என்ன? யுஐடிஎம் எனப்படும் மாரா தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களுக்கு இடமளிக்கும் விவகாரம் சில தினங்களாக பூதாகரமாக வெடித்து வருகிறது. கார்டியோ தொரசிக் துறையில் தேசிய இருதய மையத்துடன் இணைந்து உயர்கல்வியை வழங்கும் திட்டம் இந்த பல்கலைக்கழகத்தில் மட்டும்தான் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே இத்துறையில் பட்டப்படிப்பை முடிக்க பூமிபுத்ரா அல்லாத சில மாணவர்களுக்கு கல்வி வாய்ப்பு திறக்கப்படுவதாக அக்கல்வி திட்டத்தின் வாரிய உறுப்பினர் ராஜா அமீன் ராஜா முக்தார் அறிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று கருப்பு நிற ஆடை அணிந்து எதிர்ப்பினை தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களுக்கு மாரா பல்கலைக்கழகத்தில் இடமளிக்கும் விவகாரம் தொடர்பில் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை என உயர்கல்வி அமைச்சர் ஜம்ரி அப்துல் காடிர் கூறினார். குறிப்பிட்ட சில தரப்பினர் இவ்விவகாரத்தை இன ரீதியில் பெரிதாக்கி வருகின்றனர். மாரா பல்கலைக்கழகம் எதற்காக உருவாக்கப்பட்டது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார். இதற்கிடையில் தேசிய இருதய மையத்துடன் இணைந்து இந்த ஒரு பல்கலைக்கழகம்தான் கார்டியோ தொரசிக் துறை பட்டப்படிப்பினை வழங்குகிறது. இதில் பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களுக்கு இடமளிப்பதில் என்ன தவறு என்ற விவாதம் சமூக வலைதளங்களில் அனல் பறக்கிறது. இப்பல்கலைக்கழகம் பூமி புத்ராக்களுக்காக உருவாக்கப்பட்டதாக இருந்தாலும் மலேசியர்கள் என்ற அடிப்படையில் இதர இன மாணவர்களுக்கு வாய்ப்பளிப்பதில் தவறில்லை என மக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இருந்தாலும் இப்பல்கலைக்கழகத்தின் சட்ட விதிகளை பின்பற்றியே முடிவுகள் எடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. கல்வி விவகாரத்தில் இன பேதம் பார்ப்பது முறையல்ல. கல்வி அனைவருக்கும் சமமானதாகும் என்ற அடிப்படையில் அரசாங்கம் சிறந்த பதிலை தெரிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது.
பெர்லிஸ் மாநிலத்தில் ஊழல், ஒருவர் மீது குற்றச்சாட்டு கொண்டு வரப்படும். பெர்லிஸ் மாநில மந்திரி பசாரின் மகன் முகமது ஷுக்ரியை உட்படுத்திய ஊழல் வழக்கில் ஒருவர் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கி போலியான ஆவணங்களை கொண்டு அரசு மானியத்தை கோரியதாக அந்நபரை எஸ்பிஆர்எம் கைது செய்து விசாரித்தது. அவருடன் அரசு ஊழியர்களும் குத்தகையாளர்களும் கைது செய்யப்பட்டனர். இதன் விசாரணை அறிக்கை சட்டத்துறை அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதன் தொடர்பில் ஒரு நபர் நீதிமன்றத்தில் ஊழல் குற்றச்சாட்டை எதிர்நோக்கவிருக்கிறார். இத்தகவலை எஸ்பிஆர்எம் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி உறுதிப்படுத்தியுள்ளார். அதோடு முகமது ஷுக்ரி மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படுவார் என நம்பத்தகுந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. எண்ணெய் நிலையத்தில் சமையலா? போலீஸ் விசாரணை. கெந்திங் மலையில் பிரபலமான பெட்ரோன் எண்ணெய் நிலையத்தில் கும்பல் ஒன்று உணவுகளை சமைத்து உண்ணும் காணொலி வைரலாகி வருகிறது. இச்சம்பவம் தொடர்பில் புகாரை பெற்றிருப்பதாக பெந்தோங் மாவட்ட போலீஸ் தலைவர் ஜைஹாம் முகமது கஹார் தெரிவித்தார். எண்ணெய் நிலையத்தில் சமையல் என்பது மிகவும் ஆபத்தான செயலாகும். அது இதர மக்களின் பாதுகாப்பிற்கு அச்சத்தை ஏற்படுத்தும். எனவே இதன் தொடர்பில் விசாரணை அறிக்கை ஒன்று திறக்கப்பட்டுள்ளது. இதில் சம்பந்தப்பட்டவர்களை அடையாளம் காணும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இச்சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சியங்கள் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளும்படி ஜைஹாம் கேட்டுக்கொண்டார். வாகனம் மோதி புலி மரணம், பெந்தோங்கில் சம்பவம். பெந்தோங் லெந்தாங் சாலையில் இன்று அதிகாலை வாகனம் மோதியதால் புலி ஒன்று சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் அதிகாலை நான்கு மணியளவில் தகவல் கிடைத்ததாக மாநில வனவிலங்குத்துறை இயக்குநர் Dato Abdul Kadir Abu Hashim தெரிவித்தார். உயிரிழந்த புலியின் எடையை வைத்து அதற்கு வயது ஐந்து என்பது கண்டறியப்பட்டுள்ளது. விபத்து நிகழ்ந்த இடத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உயிரிழந்த புலியின் உடல் சுங்காயில் உள்ள வனவிலங்கு பாதுகாப்பு மையத்திற்கு கொண்டு செல்லப்படும். அதோடு அச்சாலையை சுற்றியுள்ள காட்டுப் பகுதிகளில் புலிகளின் நடமாட்டம் உள்ளதாக நம்பப்படுகிறது. நாளுக்கு நாள் நாட்டில் புலிகளின் எண்ணிக்கை குறைந்து வருவது குறித்தும் டத்தோ அப்துல் காடிர் வருத்தம் தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.